அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய காணொலியில் நாம் காண விரும்புவது திரு அண்ணாமலையார் கோவில் சிறப்புகள் பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்த கோவிலானது திருவண்ணாமலை மாவட்டம் திருவண்ணாமலையில் இந்த கோவில் அமைந்துள்ளது. இங்கே மூலவராக அண்ணாமலையார் இருக்கிறார். மூலவியாக உண்ணாமுலையாள் அம்மன் அருள்பாலிக்கிறார்கள். இந்த கோவில் நடை திறந்திருக்கும் நேரம் காலை 5:30 மணி முதல் இரவு 8:30 மணி வரை இந்த கோவில் நடை திறந்திருக்கும். இந்த கோவிலை கட்டியவர் பல்லவர், சோழர், விஜயநகர மன்னர்கள், நாயக்கர்கள் ஆவார்கள். திருவண்ணாமலை கோவிலானது 24 ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள கோவிலாகும். இந்த கோவில் 9 ராஜ கோபுரங்களையும் 6 பிரகாரங்களையும் கொண்ட சிறப்பு புண்ணிய தலமாகும். இந்த திருவண்ணாமலை கோவில் ஆனது மலை அடிவாரத்தில் அமைந்துள்ளது. இது மிகவும் சிறப்பானதாகும். இந்த கோவிலில் 22 பிள்ளையார்கள், 142 சன்னதிகள், 36 மண்டபங்கள், 1000 தூண்களை கொண்ட ஆயிரங்கால் மண்டபம் அருகே பாதாளலிங்கமாக சிவபெருமான் அவர்கள் எழுந்தருளியுள்ளார். மேலும் கல்யாண மண்டபம், அண்ணாமலையார் வார மண்டபம், 43 செப்பு சிலைகள் இந்த திருவண்ணாமலை கோவிலில் அமைந்துள்ளதென கூறப்படுகிறது. தென்னாட்டுடைய சிவனை போற்றி என்ற முழக்கத்தை நாம் கேட்டாலேயே நமக்கு உடனே சற்றென்று ஞாபகத்துக்கு வருவது திருவண்ணாமலை கோவில் ஆகும். இந்த கோவிலில் சிவபெருமான் அவர்கள் அக்னி வடிவத்தில் எழுந்தருளி உள்ளார். சிவபெருமானை நினைத்தாலேயே அஷ்டம சித்திகள் தேடி வரும் என்று நம்பிக்கை. மேலும் விழா நாட்களான பௌர்ணமி நாளில் 14 கிலோமீட்டர் அந்த கோவிலை சுற்றி கிரிவலம் மேற்கொண்டாலேயே மலையாரை, அதாவது அண்ணாமலையாரை நாம் முழுவதும் வணங்கியதற்கு சமமாகும். அவர் நம் வாழ்க்கையில் உள்ள அனைத்து கஷ்டங்களையும் துயர்களையும் போக்கிக் கொடுப்பார் என்பது நம்பிக்கை. மனதில் நினைத்த காரியம் நடைபெறும். இது அனைவருக்கும் தெரிந்த உண்மைதான். இந்த கோவிலில் அஷ்டலிங்கங்கள், 8 லிங்கங்கள் எழுந்தருளி உள்ளன. அவை காற்று, அக்னி, ஆகாயம், நீர், நிலம் இவையெல்லாம் பஞ்சபூத சக்திகள் ஆகும். இந்த சக்திகள் தான் மனிதர்களை மற்ற உயிரினங்களையும் இயல்கின்றன. இந்த பஞ்சபூத சக்திகளை இயக்குபவர் தாம் நம் சிவபெருமான் அவர்கள். இந்த கோவிலில் 8 லிங்கங்கள் இருக்கிறது. இவை அக்னிலிங்கம், ஈசானிலிங்கம், குபேரலிங்கம், வாயுலிங்கம், வருணலிங்கம், யமலிங்கம், நிருதிலிங்கம் மற்றும் இந்திரலிங்கம். இந்த கோவிலில் தல வரலாறு. விஷ்ணு பெருமானுக்கும் பிரம்மா அவருக்கும் யார் பெரியவர் என்ற போட்டி கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. அப்பொழுது அவர்களுக்கு தீப்புழும்பு ஒன்று அவர்கள் முன்னில் தோன்றியது. அது மிகவும் பிரகாசமாக ஜோதி வடிவில் தோன்றியது. இப்பொழுது அவர்களுக்குள் ஒரு போட்டியை வைத்துக் கொள்கிறார்கள். இந்த ஜோதியின் அமைப்பை அடியையும் முடியையும் யார் முன்னதாக காண்கிறார்களோ அவர்களே பெரியவர் என்று ஒரு போட்டியை அறிவித்துக் கொள்கிறார்கள். அடியை காண விஷ்ணு பெருமான் அவர்கள் வராகமூர்த்தி வடிவம் எடுத்துக்கொண்டு பூமியை குடைந்து உள்ளே செல்கிறார். அப்பொழுது பல ஆண்டுகள் சென்றும் முடியாமல் வந்து விடுகிறார் திருமால் அவர்கள். அடியை காண முடியவில்லை என்று திருமால் ஒப்புக்கொள்கிறார். அனைவர் முன்னிலையும் பிரம்மா அவர்கள் மேலே சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது சிவபெருமான் அவர்களின் தலையில் இருந்து கீழே விழுந்த தாளம்பூவிடம் கேட்கிறார், இந்த ஒளியானது என்ன என்று. இது சிவபெருமான் என்றும் அவர் தலையிலிருந்து நான் கீழே விழுந்து கொண்டிருக்கிறேன் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக என்று கூறுகிறது அந்த தாளம்பூ. தாளம்பூவான நீ என்னிடம் வா என்று பிரம்மர் கூறுகிறார். அப்பொழுது அங்கு சென்று நான் சிவபெருமானை கண்டுவிட்டேன் என்று பொய்யுரை என்று பிரம்மா அவர்கள் கூறுகிறார் தாளம்பூவிடம். அதற்கு தாளம்பூவும் அவ்வாறே கூறியது. இதனால் ஆத்திரமடைந்த சிவபெருமான் அவர்கள் இனி சிவ பூஜையே உனக்கு கிடையாது என்று ஒரு சபத்தை விடுகிறார். மேலும் பிரம்மா அவர்கள் மன்னிப்பு கேட்கிறார். அவருக்கு வழிபாடு நிகழ வேண்டி சிவபெருமான் அவர்கள் லிங்கத்தின் அடிபாகத்தில் பிரம்மாவும் நடுபாகத்தில் விஷ்ணுவும் மேல்பாகத்தில் சிவனும் நின்று இந்த ஆலயத்தில் சிவபெருமானாக தன்னுடைய இடபாகத்தில் அந்த சிவலிங்கமாக தோன்றினார். அந்த ஈஸ்வரி தேவியை தனது இடபாகத்தில் சேர்த்து கொண்டார். மேலும் அர்த்தநாரீஸ்வரராகவும் காட்சி தந்தார். இந்த கோவிலில் இருக்கும் மலை எல்லா யுகங்களிலும் அழியாமல் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த மலையானது சிவபெருமானே என்று நம்புகிறார்கள். அதனால் இந்த கோவில் மிகவும் பழமை வாய்ந்த கோவிலாகும். அனைவரும் மலையை கிரிவல பாதையாக கடைபிடிக்கின்றனர். பல்வேறு ஊர்களில் இருந்தும் நகரங்களில் இருந்தும் எண்ணற்ற மக்கள் வருகின்றனர். சித்தர்கள் இந்த மலைக்கு வந்து சமாதி அடைந்துள்ளனர். அவர்களின் பெயர் விசிறி சுவாமிகள், குரு நமச்சிவாயர், குகை நமச்சிவாய சேஷாஸ்திரி சுவாமிகள், ரமண போன்றோர் சமாதி அடைந்துள்ளனர். நம் அனைவருக்கும் தெரிந்தது, இந்த கோவிலுக்கு கிரிவல பாதை செல்லும் போது இவர்கள் சமாதி கிரிவல பாதையில் அமைவதை நாம் கண்டிருப்போம். நாம் மேலும் பார்க்கவும் செய்யலாம். முக்தி தரும் கோயில்களிலேயே திருவண்ணாமலையை நினைத்தாலேயே நமக்கு முக்தி தரும் என்பது மக்களின் நம்பிக்கையாகும். திருவண்ணாமலை கோவிலின் மலையே அந்த சிவபெருமானாக அனைவரும் பார்க்கிறார்கள். எனவே அனைத்து மக்களும் இங்குள்ள மலையை இறைவன் என்று சுற்றி வலம் வருகிறார்களோ அதுபோல இந்த மலைகளை சுற்றி வருகின்றனர். இங்கு இரண்டு வழிகள் உண்டு. ஒன்று கடுமையான பாதை, அதுவும் மேலும் மேலும் அனைத்து நாட்களிலும் மலையை சுற்றி வருகின்றனர். என்றாலும் பௌர்ணமி அன்று சுற்றி வருவது மிகவும் சிறப்பாகும். திருவண்ணாமலையானது எல்லா யுகங்களிலும் அழியாமல் இருப்பதாக பெரியோர்கள் கூறுகிறார்கள்.
ரதிரேத யுகத்தில் மாணிக்க மலையாகவும், கிருதயுகத்தில் அக்னிமலையாகவும், துவார யுகத்தில் தங்கமலையாகவும், மேலும் கலியுகத்தில் கல்மலையாகவும் மாறியதாக பெரியவர்கள் நம்பப்படுகிறார்கள். ஆகாயத்திற்கு சிதம்பரனார் கோவிலும், காற்றுக்கு ஸ்ரீ காளஹஸ்தீஸ்வரர் கோவிலும், மேலும் அக்னிக்கு நமது திருவண்ணாமலை கோவில் என்றும் நிர்ணயிக்கப்பட்டு கோவில்களை வடிவமைத்து கட்டியுள்ளனர். திருவண்ணாமலையில் இறைவன் சிவபெருமான் அவர்கள் ஜோதியாக உள்ளார் என்று நம்பப்படுகிறது. மேலும் கார்த்திகை தீபத்தன்று இந்த திருவண்ணாமலை தீபத்தை காண கோடிக்கணக்கான மக்கள் தொலைக்காட்சியிலும் நேரிலும் கண்டுகளிக்கின்றனர். இந்த திருவண்ணாமலை கோவிலில் 6 கால பூஜைகள் தினமும் நடைபெறுகிறது. அவை சுக்கிரவார பூஜை, சோமவார பூஜை மற்றும் பஞ்சபர்வ பூஜைகள் பெருமளவில் நடைபெறுகிறது. மேலும் பௌர்ணமி, அமாவாசை, பிரதோஷம், கிருத்திகை, சதுர்த்தி நாட்களில் இன்னும் விமர்சையாக பூஜைகள் நடைபெறுகிறது. திருவண்ணாமலை கோவிலில் 9 கோபுரங்கள் உள்ளன. அவை பேகோபுரம், ராஜகோபுரம், அம்மணி அம்மன் கோபுரம், கிளி கோபுரம், மகாராஜா கோபுரம், திருமஞ்சன கோபுரம், வடக்கு கட்டை கோபுரம், மேற்கு கட்டை கோபுரம், தெற்கு கட்டை கோபுரம் போன்ற கோபுரங்கள் உள்ளன. இந்த கோபுரங்கள் அனைத்தும் இந்த அண்ணாமலையார் கோவிலுக்கு புதிதாக எவரேனும் வந்திருந்தால் எங்கு சென்றாலும் முதலில் வந்தது போல அந்த இடம் காட்சியளிக்கும். இங்கே அண்ணாமலையார் கோவிலுக்கு வந்து குழந்தையில்லா தம்பதிகள், திருமணம் செய்ய நினைப்பவர்கள் திருவண்ணாமலையை கிரிவலம் வந்து அண்ணாமலையார் அவர்களை வேண்டுகிறார்கள். முடிந்தவரை நாம் தனியாக கிரிவலம் வருவதுதான் சிறப்பு. கிரிவலம் செல்லும்போது ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா என்ற 5 எழுத்து மந்திரத்தை தவிர வேறு எண்ணங்கள் எழக்கூடாது. நமக்கு கிரிவலம் சுற்றி வரும்போது லிங்கத்தின் நந்தியில் இவற்றை தரிசிக்கும் போது மழையும் அண்ணாந்து பார்த்து தரிசிக்க வேண்டும். இந்த கிரிவலத்தை சுற்றிவிட்டு மலையை சுற்றி முடித்த பின் தூங்கவோ அல்லது குளிக்கவோ கூடாது. அது சிவபெருமானின் பலனை கெடுக்கும். மேலும் தங்களுக்கு குழந்தை பிறந்தால் இந்த கோயிலுக்கு வந்து கரும்பு தொட்டில் மீண்டும் இந்த கிரிவலத்திற்கு நாங்கள் வருவோம் என்று வேண்டுகிறார்கள். கோவில் முக்கிய நேர்த்திக்கடன்களில் இதுவும் ஒன்றுதான். மேலும் திருமணமாகாதவர்கள், முடியாதவர்கள் போன்றோர் இந்த கோவிலுக்கு வந்து முறையாக இந்த பரிகார பூஜைகளை செய்து சிவபெருமான் அவர்களை வேண்டிக் கொள்கிறார்கள். திருவண்ணாமலையை சுற்றி வரும்போது மனிதர்கள் இடது பக்கமாக நடந்து செல்ல வேண்டும். ஏனென்றால் மலையை ஒட்டியுள்ள வலது பக்கத்தில் யோகிகளும் சித்தர்களும் தேவர்களும் வலம் வருவதாக கூறப்படுகிறது. கிரிவலம் செல்லும்போது சிவமந்திரத்தை கூறிக்கொண்டே செல்ல வேண்டும் என வேறு எண்ணத்தை தவிர்த்து விட்டு செல்ல வேண்டும். ஒருவரிடம் பேசிக்கொண்டு மகிழ்ச்சி அடைந்து கொண்டு வருவது மிகவும் தவறாகும். இங்கே கிரிவலத்திற்கு நாம் செல்லும்போது மெதுவாக நடந்து செல்ல வேண்டும். மற்றவர்களை இடித்து கீழே தள்ளிவிட்டு அவசர அவசரமாக செல்வது தவறான செயலாகும். திருவண்ணாமலை கோவிலில் கொடுக்கும் விபூதி பிரசாதத்தை ஆண்கள் அப்படியே இட்டுக்கொள்ள வேண்டும்.
கன்னி பெண்கள், சுமங்கலி பெண்கள் கழுத்தில் இட்டுக்கொள்வது சிறப்பாகும். இந்த திருநீரை வீட்டிற்கு கொண்டு செல்லக்கூடாது. இந்த கோவிலில் இருக்கும் திருவண்ணாமலையார் அவர்கள் நினைத்தால் மட்டுமே அவர் கோயிலுக்கு வர முடியும் என்று பலர் கூறி வருகின்றனர். வாய்ப்பு கிடைத்தால் இந்த திருவண்ணாமலை கோவிலுக்கு ஒரு முறை சென்று வாருங்கள். அந்த சிவபெருமானின் அருளை முழுமையாக பெற்று வருவீர்கள். இந்த ஆன்மீக தகவலை உங்களுக்கு பகிர்ந்தமைக்கு தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக நாங்கள் மிகுந்த பெருமை கொள்கிறோம். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.